நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kanchi Times செய்திகள். செய்தி தகவல். காஞ்சி சேவை கமிட்டி நிர்வாகி ஊரப்பாக்கம் ப. கார்த்திக். காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட் சாலையை சீரமைக்க கோரி பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் பாமக சார்பில் காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட் அமைந்துள்ள இடத்தில் சரிவர கேட்டை கடக்க முடியாமல் தினசரி ஆயிரக்கணக்கானோர் அவதிப்பட்டு வருகின்றனர். ரயில்வே கேட்டை கடக்கும் பாதை குண்டும் குழியுமாக மிகவும் மோசமாக உள்ளதால் நடந்து செல்பவர்களும் இருசக்கர வாகனங்களில் வருபவர்களும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். அடிக்கடி சிறு சிறு விபத்துகளும் நடைபெற்று வருகிறது. இதனை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் பாமக மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் மறைமலை நகர் நகர பாமக செயலாளர்கள் தணிகாச்சலம், ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் நகர பாமக முக்கிய நிர்வாகிகள் M. Ezhumalai, Sureshkumar, Subramanian, A. Shanmugam, A. Kamalakannan, K. Rajendran, PMK Rajan, ப. செந்தில்நாத், காட்டூர் வெங்கடேசன், JP Kannan, Ninnai Madan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு ரயில்வே நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து கண்டன உரையாற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினார். நிகழ்ச்சியில் பாமக மாவட்ட, ஒன்றிய, நகர முக்கிய நிர்வாகிகள் காயரம்பேடு இ. தேவராஜ், இளந்தோப்பு வாசு, ஆர். ராமகிருஷ்ணன், ப. கணபதி, பிரஸ் குமார், ஆனந்தன், சுதாகர், ரகு, ரமேஷ், பாலாஜி, ராஜாராம், அருண்குமார், வெங்கடேசன், R. Arun, P. Sekar, T. Sridharan உட்பட பலர் பங்கேற்றனர். நம்ம Kanchi Times செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆர்ப்பாட்டம். காட்டாங்குளத்தூர் பகுதியிலே, ரயில்வே கேட் பகுதியிலே அந்த சாலையை சீர்படுத்தாத ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தூங்கி கிடக்கும் ரயில்வே துறையை தட்டி எழுப்ப கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம். வந்த சாலையை சீர்படுத்த ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வெட்டி கிடக்கும் வரை விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி.
இனியும் நடக்காத தூங்காதே. பள்ளி செல்லும் குழந்தைகளும், பள்ளி செல்லும் குழந்தைகளும், வேலைக்கு போகும் பெரியவர்களும்.
வன்னியர் சங்க செயலாளர் ஆர்மி அண்ணன் தலைமையிலே நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். காட்டாங்குளத்தூர் பகுதியிலே, ரயில்வே கேட் பகுதியிலே அந்த சாலையை சீர்படுத்தாத ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தூங்கி கிடக்கும் ரயில்வே துறையை தட்டி எழுப்ப கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம். அந்த சாலையை சீர்படுத்த ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வெட்டி கிடக்கும் வரை விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி.
இனியும் நடக்காத தூங்காதே.